அன்புக்குரிய ரசிக பெருமக்களுக்கு, இன்று ஆழ்ந்த சோகத்திலே நாம் தமிழகமே அமைந்திருக்கக்கூடிய Captain Vijayakanth ஐயாவுடைய மறைவு, ஐயாவுடைய மறைவு நீங்கா துயரத்தை அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் அளித்திருக்கிறது. இன்று தமிழகமே கண்ணீர் கடலில் மிதந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்பாக பிறந்திட்ட மதுரை மாநகரம் என்று சொல்லக்கூடிய திருமங்கலம் என்ற கிராமத்திலே அவதரித்த அருமை புதல்வன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். அவர் எண்ணற்ற நூற்றி ஐம்பத்தி நான்கு படங்கள் நடித்து நம் திரையுலகத்தையே இன்றைக்கு குறிப்பாக நாடக நடிகர்களுக்கு, நாடக கலைத்துறைக்கு அவருடைய பாடல்களை பாடித்தான் எத்தனையோ நடிகர்கள் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய திரைப்படங்களுடைய பாடல்கள் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் மேடையிலே பாடும் பொழுது அற்புதமான வரவேற்பு, நல்ல மகிழ்ச்சியை மனதுக்கு கொடுக்கக்கூடிய அளவிலே அவருடைய திரைப்பட பாடல்கள் அமைந்திருக்கிறது. அவருடைய திரைப்படத்தில் நடித்த அற்புதமான முதல் படம் இனிக்கும் இளமை என்ற ஒரு படம் அவருடைய படம். இந்த படத்தில் தான் அவருடைய பயணம் தொடங்கியது என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். அப்பேற்பட்ட அருமை புதல்வர் இன்று நம்மை விட்டு மறைந்து விட்டார் என்று இப்பொழுது எங்கள் சோளிங்கர் ஸ்ரீ செம்பருத்தி நாடக மன்றத்தின் சார்பாக ஒரு சிறிய பாடலை அவருக்காக அர்ப்பணிக்கிறோம். இதிலே எவ்வித குற்றங்கள் இருந்தாலும் தயவுசெய்து மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நிறைவை நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து அன்பாகவே இதை நீங்கள் பார்த்து கனிவான கரிசனையோடு விஜயகாந்த் ஐயாவினுடைய பிரிவை நாம் இந்த பாடல் மூலம் அவர்களுக்கு ஒரு நினைவஞ்சலியை நாங்கள் செலுத்துகிறோம். Captain Vijayakanth தலைவர் போல யாருடா, அண்ணன் பிரிவினாலே ஏங்குதடா தமிழகம். எப்படி நீ மறைந்தாய் ஐயா, எங்களை நீ மறந்தாய் ஐயா, உனக்கான தமிழகமே கலங்குதையா. Captain Vijayakanth தலைவர் போல யாருடா, அண்ணன் பிரிவினாலே ஏங்குதடா தமிழகம்.
சுட்டெரிக்கும் மதுரை மாநகரினிலே இயற்கை எழில் கொஞ்சம் திருமங்கலம் ஊரிலே அன்பாக பிறந்தாயையா, ஏன் எங்களை பிரிந்தாயையா, உன்னை காணா தமிழ் மண்ணே கலங்குதையா, உன் அன்புக்காக ஏங்கி தமிழ் மண் கலங்குதையா. Captain Vijayakanth தலைவர் போல யாருடா, அண்ணன் பிரிவினாலே ஏங்குதடா தமிழகம். அழகர் சாமி ஆண்டாள் அம்மை யாருக்கு அன்பாக அவதரித்த தவ புதல்வன் ஒருவரே. எப்பொழுது காண்போம் ஐயா, உன் அன்பை ருசிப்போம் ஐயா, எப்பொழுது காண்போம் ஐயா, உன் அன்பை ருசிப்போம் ஐயா, உன் அன்புக்காக ஏங்கி தவிக்கும் தமிழ் மண்ணையா, உன் அன்புக்காக ஏங்கி தவிக்கும் தமிழ் மண்ணையா. Captain Vijayakanth தலைவர் போல யாருடா, அண்ணன் பிரிவு நாளை ஏங்குதடா தமிழகம். நூற்றி ஐம்பத்தி நான்கு படங்கள் நடித்தவர், திரையுலக சாதனைகள் ஆயிரங்கள் படைத்தவர். எங்கள் மனம் கலங்குதையா, உன்னை காண துடிக்குதையா, எங்கள் மனம் கலங்குதையா, உன்னை காண துடிக்குதையா, உன் அன்புக்காக ஏங்கி தவிக்கும் தமிழ் மண்ணையா, உன் பிரிவினாலே ஏங்கி வாடும் தமிழ் மண்ணையா. Captain Vijayakanth தலைவர் போல யாருடா, உன் அன்புக்காக ஏங்கி தவிக்கும் தமிழ் மன்னடா.